திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, டிசம்பர் மாத பலனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய விரைவில் புது வருட பிறப்புக்கு உண்டான பதிவுகளும் நம்ம சேனல்ல வரும். அனைவருக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த மாசம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, என்ன யோகத்துல இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அதே போல பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் வக்ர கதியில இருக்கார். குரு வக்ரமா இருக்கு அப்படின்னா உங்க ஜாதகத்துல இந்த மாசம் பாத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. பொதுவாகவே ஜாதகத்துல குரு வக்ரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்துட்டீங்கன்னா பணம், நகை, குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே போல உங்க ஜாதகத்துல குரு வக்ரமா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாத்துட்டீங்கன்னா தனுசு வீட்டுக்கு சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 20ஆம் தேதி வரப்போகிறார். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 7ஆம் தேதி தனுசு வீட்டுக்கு வரப்போகிறார். செவ்வாயும் சுக்கிரனுடைய சேர்க்கை அப்படிங்கிறது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணக்கூடியவர்களுக்கு, கட்டுமான பணி, அழகு சாதனம் சம்பந்தப்பட்ட இது போல இருக்கக்கூடிய லக்ஸரியான ஒரு தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா தனுசு வீட்டுல எந்த கிரகங்கள் இருந்தாலும் தோஷம் இல்லை அப்படிங்கறது அமைப்பு. அடுத்தது சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 15ஆம் தேதி அவரும் தனுசு வீட்டுக்கு வரப்போகிறார். புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 6ஆம் தேதி பாத்துட்டீங்கன்னா விருச்சிக வீட்டுக்கு வரப்போகிறார். நேரா இப்ப இருக்கக்கூடிய இந்த தனுசு வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மூன்று கிரகத்தையும் குரு பார்க்கிறார். இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இந்த மாசம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி விஷயங்களை அவர் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத நாம முழுமையாக இந்த பதிவுல பார்க்கலாம். மகர ராசிக்கு உண்டான டிசம்பர் மாத பலனை பத்தி பார்க்கலாம். மகர ராசி, ராசி அதிபதி வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். வக்ர நிவர்த்தி ஆன உடனே உங்க மைண்ட்ல இருக்கக்கூடிய ப்ரெஷர் குறையும். ஃபர்ஸ்ட் இந்த ராசி அதிபதி இல்லையா, பணத்திலிருந்து வந்து தடைகள் விலகும், பண ரீதியாக பட்ட அவமானங்கள் விலகும். பணத்துக்காக நிறைய ஏக்கங்கள் இருந்திருக்கும், நிறைய பேர்கிட்ட கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். கடன் கேட்டு திருப்ப கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளை கூட மகரத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலங்கள். அப்ப இது எல்லாமே நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பை அந்த ஃபர்ஸ்ட் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த டிப்ரெஷனை தான் ஃபர்ஸ்ட் குறைப்பார். அதனால சனி வக்கர நிவர்த்தி ஆவது என்பது மகரத்துக்கு முழுக்க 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 நன்மையே. பணவரவு, பொருளாதாரம் இதெல்லாம் ஓவரால் ஓரளவுக்கு நன்மையை நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பை தான் கொடுக்குது. அடுத்தது குரு பகவான், குரு வக்கரத்துல நிற்கிறார். அவர் 3 12ஆம் அதிபதி. அலைச்சல் இருக்கும். அவர் போய் நிற்கக்கூடிய இடம் பாத்துட்டீங்கன்னா 6ஆம் தேதி அலைச்சல் இருக்கும். வேலை தேடி நிறைய அலைவீங்க. தொழிலுக்காக நிறைய முதலீடு பண்ண வேண்டிய அமைப்பு. அந்த மைண்ட் எல்லாம் அப்படி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். முதலீடு பண்ணலாமா, ஒரு வருமானத்தை எடுத்துக்கலாமா, வேலையை விட்டுறலாம், வேலையை விட்டுட்டு நம்ம வந்து சொந்த தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற சில யோசனைகள் எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். அதே போல பாருங்க, 6ஆம் இடம் அப்படிங்கிறது வேலை வாய்ப்பு மட்டும் இல்லாம 12ஆம் அதிபதி 6ல இருக்கும்போது வெளிநாடு வெளியூர்லாம் போய்க்கலாமா, இந்த ஊரே நமக்கு வேண்டாம், இந்த இடத்த விட்டு வெளியே போயிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை இப்ப உங்களுக்கு விதைச்சுக்கிட்டு இருக்கும்.
அப்ப 3ஆம் அதிபதியே 6க்கு வரும்போது ஒரு முயற்சி எடுத்து தோத்துட்டா மறுபடியும் முயற்சி பண்ணணும். ஏன்னா வக்கரம்னா மீண்டும் மீண்டும் செய்யக்கூடியதுன்னு அர்த்தம். அப்ப மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை செய்யறப்பதான் அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அப்ப முயற்சிகள் அதுக்கப்புறம் தான் கைக்கூடி வரும். உங்களுடைய காரியங்கள் எல்லாமே அதுக்கப்புறம் தான் நடக்கும். முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டங்களில் கூட பிறந்தவர்கள்கிட்ட கொஞ்சம் வம்பு வழக்குகள் வளர்க்காம இருக்கிறது நல்லது. அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அவர் 11ஆம் வீட்டுல இருக்கார். அடுத்து 12ஆம் வீட்டுக்கு வரப்போகிறார். ஸோ முழுக்க முழுக்க செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்க ஜாதகத்துக்கு 4 மற்றும் 11ஆம் அதிபதி. ஆரோக்கியம் அளவுக்கு நல்லா இருக்கும், செழிப்பா தான் இருக்கும். அடுத்து நீங்க வந்தாலும் குரு பார்க்குது. அதனால ஆரோக்கியம் சார்ந்தது, வீடு மனை சொத்துக்கள் சார்ந்தது, லாபங்கள் சார்ந்தது, இதெல்லாம் ஓரளவுக்கு நன்மைகளா இருக்கும். ஆனா இருக்கக்கூடிய இடம் 12ஆம் இடம் விரயஸ்தானம். அதனால லாபங்களும் வரும், விரயங்களும் உண்டு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுது. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ராசிக்கு 5 10 குடையவர். இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் முழுக்க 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 அவர் இருக்கக்கூடிய வீடு அப்படிங்கிறது 11ஆம் வீட்டுல இருக்கார். 20ஆம் தேதிக்கு மேல 12க்கு போறார். அப்போ உங்க லாபம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், வருமானம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள், குடும்ப ஒற்றுமை, இது எல்லாமே ஒரு ஓவராலா ஒரு 20ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஒரு குழந்தைகளுக்கு வேணுங்கிற வாங்கி கொடுக்கணும், ஒரு குடும்பம் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணும், குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கிறது, இதெல்லாம் ஒரு 20ஆம் தேதி வரைக்கும் நல்லா இருக்கும். தொழிலும் நல்லா இருக்கும். 20ஆம் தேதிக்கு மேல குரு பார்வை இருந்தாலும் அதற்குண்டான அந்த வேலைகளை கொஞ்சம் காட்டும். அப்போ கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். கொஞ்சம் அதிர்ஷ்டத்தை நம்பியெல்லாம் இறங்காம இருக்கிறது 20ஆம் தேதிக்கு மேல நல்லது. அடுத்தது பாருங்க புதன். இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா 6 மற்றும் 9ஆம் அதிபதி. இந்த 6 மற்றும் 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இருக்கக்கூடிய வீடு அப்படிங்கிறது துலாத்தில் இருந்தாலும் 6ஆம் தேதிக்கு மேல அவரு 11ஆம் வீட்டுக்கு வராரு. இந்த மாதம் நிறைய கிரகங்கள், 3 4 கிரகங்கள் அப்படிங்கிறத நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். 11ஆம் இடம் 12ஆம் இடம் இதுலயே தான் டிராவல் ஆகுறாங்க. முடிந்த அளவுக்கு 3ஆம் வீட்டுல அத்தனை கிரகங்களும் ஆரம்ப காலகட்டங்கள்ல இருக்குது. ஸோ முடிந்த அளவுக்கு 20ஆம் தேதிக்குள்ள என்னென்ன உங்களால சம்பாத்தியம் பண்ண முடியும், என்னென்ன வருமானத்தை எடுக்க முடியும் அப்படிங்கறத செய்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அப்பா மூலமா உதவிகள் கிடைக்கிறது, தந்தை சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கொடுப்பது, அவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது அமைப்பு. ஏன்னா வருமானம் இல்லை, 11ஆம் இடம் லாபஸ்தானம் இல்லை, லாபங்கள் பெருகும். ஒரு சொத்து, அப்பா சொத்து இருக்குது, அதை விற்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்தில் விற்கிறப்ப அது உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரு 15ஆம் தேதி இங்கேதான் இருப்பார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரு 12ஆம் தேதிக்கு 12ஆம் வீட்டுக்கு போயிடுவார். அப்ப 8 கூடையவர் 11ல இருக்கும்போது விபரீத ராஜயோகம், திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ராஜயோகம் இப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அப்ப இதெல்லாம் யாருக்கு வரும்? 8ஆம் இடங்கிறது ஷேர் மார்க்கெட், MLM, சீட்டு, யூடியூப் சம்பந்தப்பட்டது, ஃபேஸ்புக் சம்பந்தப்பட்டது, எளிமையா உழைப்பே இல்லாம வருமானம் பெறக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது 8, 2, 6, 11ஆம் இடம் தொடர்பு தான். இதெல்லாமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்கும்போது கண்டிப்பா இது சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அமௌண்ட் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இதுதான் வந்து முழுமையா மகரத்துக்கு நடக்குது. இருப்பினும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா ஏழரை சனியினுடைய வாக்கிய முறைப்படி மார்ச் மாதம் வரைக்கும் இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்வது என்பது நல்லது. மகரம் மீண்டும் ஜொலித்து வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் காலகட்டங்களுக்கு மட்டும்தான். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகள் சரணம்.